நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஜம்மு காஷ்மீரின் கிஸ்த்வார் மாவட்டத்தில் உள்ள சோசிடி மலை கிராமத்தில் மேக வெடிப்பால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் கிஸ்த்வார் மாவட்டத்தில் உள்ள சோசிடி மலை கிராமத்தில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட பெரு வெள்ளம் மற்றும் மண் சரிவில் சிக்கி சிஐஎஸ்எஃப் வீரர்கள் இருவர் உட்பட அறுபது பேர் உயிரிழந்தனர். மேலும் நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் காணாமல் போன எண்பத்தி இரண்டு பேரை தேடும் பணி தொடர்கிறது. இந்நிலையில் மேக வெடிப்பால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை முதல்வர் ஒமர் அப்துல்லா நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பேரிடரில் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும், பலத்த காயமடைந்தவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும், சிறிய காயம் அடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படும். அதே நேரத்தில் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும், பலத்த சேதமடைந்த வீடுகளுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும், பகுதியளவு சேதமடைந்த வீடுகளுக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்று அறிவித்தார். மேலும் மோசமான வானிலை குறித்து வல்லுநர்களுடன் கலந்து ஆலோசித்து முடிவுகள் எடுக்கப்படும் என்று குறிப்பிட்ட அவர், மக்களை இடம் மாற்றுவது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று தெரிவித்துள்ளார்.